இலங்கையில் ஏற்பட்ட அசாதாரண சூழல், புயல், காற்று, வெள்ளம் இதன் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகள் நடந்து ஒரு மாதமாகிறது. என்பிஆர்ஓ ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க, ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதாவது தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் பதுளையில இருக்கிற நிலங்களை முழுவதும் இப்பொழுது சோதனையிட்டிருக்கிறார்கள். இந்த சோதனையில அறுபத்தி எட்டு சதவீதமான நிலப்பகுதி ஏதோ ஒரு வகையில மண் சரிவு அபாயத்துக்குள் இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு வகையில, முழுமையான சொல்லுது, ஏதாவது ஒரு வகையில இது இருக்கலாம். நாற்பது சதவீதத்துக்கும் குறைவான நிலங்கள் தான் பதுளையில பாவிக்கக்கூடிய நிலங்களாக இருக்கு. மற்ற பகுதியில இருக்கலாம், ஆனா ஏதாவது ஒரு வகையில இந்த அனர்த்தங்கள் வருங்காலத்துல ஏற்படலாம் அப்படின்றத கண்டறிந்திருக்காங்க. அதி கூடிய ஆபத்து தரக்கூடிய முன்னூற்று அறுபத்தெட்டு பாரிய அளவான நிலச்சரிவுகள் கடந்த மாதத்துல இந்த அனர்த்தத்தின் மூலம் ஏற்பட்டிருக்கிறது பதுளையில மட்டுமே. அதுக்கு பிறகு கண்டியில் ஏற்பட்ட நிலச்சரிவு அனர்த்தம் அப்படின்றது எல்லா மாவட்டங்களை விட அதிகமாக காணப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும், இந்த நிமிடம் வரைக்கும் அங்கு ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆய்வுல இன்றைய நாள்ல வெளியாகின்ற ஒரு மிக முக்கியமான செய்தி, அதாவது முக்கியமான தகவல், ஐந்து கிராமங்கள் கண்டி கண்டியினுடைய கசலகல பிரதேசத்தை அண்டியுள்ள பகுதியில் இருக்கிற இந்த ஐந்து கிராமங்கள்ல மக்கள் வாழவே முடியாது அப்படின்ற அளவுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்க அளவுக்கான ஒரு ஆய்வின் அறிவிப்பு இன்றைய நாள்ல வந்திருக்கிறது. அதாவது கண்டி மாவட்ட பேரிடர் முகாமைத்துவத்தினுடைய பணிப்பாளர் இந்த விஷயத்தை இன்றைய நாள்ல குறிப்பிட்டிருக்காரு. கிட்டத்தட்ட நாற்பது அடி ஆழம் வரைக்கும் மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது மண் நிலத்திலிருந்து நாற்பது அடிக்கு மேல மண் விழுந்திருக்கிறது. அந்த அளவுக்கு பாரிய அளவான மண் சரிவுகள் இந்த கிராமங்கள் ஏற்பட்டிருக்கிறது. பாரிய அளவாக நிலம் கீழிறங்கி இருக்கிறது. இந்த பிரதேசத்துல இருபத்தி ஏழு குடும்பங்கள், இருபத்தி ஏழு வீடுகள் முற்றுமுழுதாக சேதமடைந்திருந்தது. அதிலிருந்து அனைவரையும் மீட்க முடியாமல் போனது. இன்னும் ஆஹ் அங்கு உடலங்கள் இருக்கு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா நாற்பது அடி ஆழத்தில் உடலங்கள் சிக்கி இருப்பதன் காரணமாக இப்பொழுது மீட்பு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இதோட இருபத்தி ஆறு பேரோட உடலங்கள் தான் அங்கு முற்றுமுழுதாக எடுக்கப்பட்டிருந்தது. அதன் காரணமாக மற்றவர்களுடைய உடலங்கள் இன்னும் எடுக்கப்படல. அதனால இன்னும் கணக்கெடுப்புகள் அங்கு தொடர்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மக்கள் வசிக்க முடியாத என்று இப்பொழுது ஒரு ஒரு கணக்கெடுப்புக்குள் வந்திருக்கிற கிராமங்கள் உடவட்டவ, நெலுமலை, அதோட மாதகல அப்படின்ற ஒரு கிராமம், உடகல் டெக்காவ, இந்த கிராமங்கள்லாம் வசிக்க முடியாமல் கசலகல அந்த பகுதிக்கு அண்மையில் உள்ள கண்டியினுடைய மிக முக்கியமான பிரதேசங்கள் எதுவும் ஒன்று. எனவே அந்த கிராமங்கள் வசிக்கவே முடியாத அளவாக இருக்கும் இருக்க போகிறது. அங்கிருந்து மக்களை உடனடியாக வெளியேற்றவே வேண்டும். அங்கு வீடுகள் கட்டுறதுக்கான எந்த அனுமதியும் வழங்கப்படக்கூடாது அப்படின்றத இப்ப வலியுறுத்தியிருக்காங்க. வருங்காலத்துல இன்னும் பல பிரதேசங்கள் இப்பொழுது ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகிறது. இலங்கையினுடைய அத்தனை பிரதேசங்களும், குறிப்பா மத்திய மலைநாட்டும் அத்தனை பிரதேசங்களும் த்ரீ டி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அத்தனை நிலங்களையும் பரிசோதனை செய்துதான் மக்களை இனி அந்தந்த பிரதேசங்களை குடியமர்த்த போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பல பிரதேசங்கள் இப்பொழுது அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி பல பிரச்சனைகளும் இன்னும் வருகிற நாட்கள் வரப்போகுது. காரணம், மக்களுக்கு நிலம் வழங்கப்பட வேண்டி இருக்கிறது, அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான உதவி வழங்கப்பட வேண்டியிருக்கிறது, அவங்களுக்கான வேலை இழந்தவர்களுக்கு வேலை பெற்றுக் கொடுக்கிற நிலைமை ஏற்பட போகிறது. இந்த மாதிரி பல பாரியளவான பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த புயலின் காரணமாக ஏற்பட்ட பாதிப்பால் தொடர்ந்து கொண்டு வருகிறது.